ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சம்சுல். அமெரிக்காவில் மகாத்மா காந்தியுடைய ஒரு ஃபோட்டோ இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போயிருக்கு. ஸோ அது சம்மந்தமான ஒரு சின்ன தகவலை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே இந்திய சுதந்திர போராட்டத்தை பற்றி தெரியும். இந்திய சுதந்திர போராட்டத்தில் ரொம்ப அதிகமான உழைப்பை கொடுத்தவர் தான் காந்தி. நம்ம எல்லாத்தாலையும் இன்றைக்கி தேசத்தந்தை அப்படிங்கிற ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கார். ஸோ அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது டு முப்பத்தி ரெண்டில் பிரிட்டனில் வட்டமேஜை மாநாடு நடந்துச்சு. அந்த வட்டமேஜை மாநாடில் தன்னுடைய ஃபவுண்டைன் பேனாவை வச்சு அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் போது எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோ தான் இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போயிருக்கு. அமெரிக்காவில் உள்ள பாஸ்டன் நகரில் தான் இந்த ஏல விற்பனை நடந்திருக்கு. அதாவது அமெரிக்க டாலர்களில் சொல்லணும் அப்படின்னா நாற்பத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி ஆறு டாலருக்கு ஏலம் போயிருக்கு. ஆனால் இந்த ஃபோட்டோவை யார் ஏலம் எடுத்தாங்க அந்த விவரத்தை அமெரிக்க அரசு வெளியிடலை.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.